சூப்பராக ஸ்வீட் பன் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஆற விட்டுருங்க. ஆற விட்டு இது வந்து ஸ்பூனில் எடுத்து போடுற மாதிரி இருக்கும், வெட்டவும் வரும். ஸ்பூனில் எடுத்து போடுறது தான் நல்லாயிருக்கும். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே போல் செஞ்சு பாருங்கள். Please subscribe the channel. வணக்கம், Kalyani vlogs and cooking welcomes. இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு ஸ்வீட், திடீர்னு வந்துட்டாங்க விருந்தாளிகள் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட். கேசரியை விட இது நல்லாயிருக்கும். நெய் கம்மி, எல்லா விதத்துலேயும் இது பெட்டர். இது வந்து மதுரை ஏரியாவில் சௌராஷ்டிரா ஃபேமிலியில் ஜாஸ்தி செய்வாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அதிகம் வேண்டியதில்லை. ரெண்டு பன் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பன்னை பிச்சு மிக்சியில் போட்டு பவுடராக அடிச்சுக்குவோம். இதை நான் செஞ்சுக்கிட்டு வரேன். இப்போ இது மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டு இந்த மிக்சியை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அடிச்சுக்கிட்டு வந்துடுவோம். இங்கே பாருங்கள், இது மாதிரி நைஸாக அடித்தாச்சு. இது எவ்வளோ இருக்குன்னு இப்போ மெஷர் பண்ணிக்குவோம். ஒரு கப்பு மெஷர் பண்ணியிருக்கேன். அழுத்தாதீங்க, அப்படியே எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் அளந்துக்கலாம். நீங்கள் எடுத்த ப்ரெட்டை அளந்துக்குங்க. அடித்து ஒரு கப்புக்கு தண்ணி வந்து ஒன்றரை கப் எடுத்துக்கோங்க. ஜீனி இல்லைன்னா வெல்லம் வந்து ஒரு கப்பு. ப்ரெட்டு எந்த கப்பால் அளந்தீங்களோ அதே கப்பால் தண்ணி, அதே கப்பால் வெல்லம் இல்லைன்னா ஜீனி. பால் ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. இதுதான் தேவை. ஒரு நாலு ஸ்பூன் நெய் வேணும், ஒரு பத்து முந்திரி பருப்பு. இவ்வளவுதான் இதுக்கு வேண்டிய சாமான். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேன் அடுப்பில் வச்சு அதை சூடு பண்ணி அதில் ஒன்றரை ஸ்பூன் நெய் விடுங்க. ஒன்று, ரெண்டு. இது சூடான உடனே ஒரு ஆறு ஏழு முந்திரியை வந்து உடச்சி வச்சுருக்கேன் ரெண்டாக. இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வறுத்துக்கணும். கருகிடக்கூடாது, கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கணும்.
வறுத்து எடுத்துட்டேன் கோல்டன் ப்ரௌன் கலரில். இப்போ இதே எண்ணெயில் இந்த ப்ரெட்டு அடித்து வச்சுருக்கோம்ல ரவை, இதை வந்து போட்டு மிதமான சூட்டில் வச்சு நல்லா கிர கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்குங்க. சூடு மிதமாக தான் இருக்கணும். இது மாதிரி மேற்கொண்டு நெய் வேண்டாம், அந்த இருக்க நெய்யில் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் ஜீனியும் போடலாம், வெல்லமும் போடலாம். நான் வந்து ஜீனி வேண்டாம், வெல்லம் போடுறதுனால வெல்லத்தை வந்து தனியாக தண்ணியில் கரைச்சிக்கிறேன், கரைச்சி வடிகட்டிக்கிறேன். நல்லா மிதமான சூட்டில் நல்லா வறுத்துக்குங்க. கலர் மாறும். அந்த கட்டி கட்டி இருந்துச்சுன்னா அந்த ஸ்டிக்கால் நசுக்கி விட்டுருங்க. அப்புறம் அல்வாவிலையும் கட்டி கட்டியாக இருக்கும். சூடு வந்து ரொம்ப ஃப்ளேம் வந்து குறைச்சிக்குங்க, மீடியத்துக்கும் கம்மியாக வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு வச்சு பண்ணிங்கன்னா தான் இது நல்லாயிருக்கும், கருகி போகாமல் இருக்கும். கொஞ்சம் கைவிடாமல் கிளறணும், கலர் மாறிட்டு வந்து பாருங்க. ம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை நிறுத்திட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். நம்ம வெல்லம் சேர்த்துக்கு போகிறதுனால தனியாக அந்த தண்ணியை வந்து கொதிக்க வச்சுருக்கேன். அதில் வெல்லத்தை போட்டு கரைஞ்ச உடனே, பாகுலாம் வேண்டாம், கரைஞ்ச உடனே வடிகட்டி அதை எடுத்துக்கணும்.
வெல்லத்தை கரைச்சிக்கிறேன். கரைஞ்ச உடனே இதை வந்து வடிகட்டிக்கணும். ஏன்னா ஒரு வேளை மண் இருக்கலாம். ஜீனியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணியில் போட்டு தன் ஜீனி கரைஞ்ச உடனே பவுடரை சேர்த்துடலாம். பாருங்க, பாகு நல்லா க வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த பாத்திரத்துக்குள்ள வடிகட்டி மாற்றிக்கலாம். ஒன்றும் கட்டி இல்லை, ஒன்றும் கட்டி இல்லை, இருந்தாலும் நம்ம வடிகட்டிக்கிட்டோம். இப்போ அடுப்பை மூட்டி விட்டு இந்த மாவை சேர்க்கணும். அடுப்பு மூட்டி விட்டேன். இது கொஞ்சம் கொதி வரட்டும். பாகு பாகம் வேண்டாம். கொதி வந்த உடனே இந்த ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்னா ப்ரெட்டு இது பன்னு தூள், அதை வந்து இதில் சேர்க்கணும். மூட்டி விட்டேன். இது கொஞ்சம் கொதி வரட்டும். பாகு பாகம் வேண்டாம். கொதி வந்த உடனே இந்த ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்னா ப்ரெட்டு இது பன்னு தூள், அதை வந்து இதில் சேர்க்கணும். பாருங்க, இப்போ சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இனிமேல் அடுப்பை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், சிம்மில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அடி பிடிக்காமல், இது வந்து நான்ஸ்டிக் தான் இருந்தாலும் அடி பிடிக்காமல் கட்டிப்படாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், சீக்கிரமே வந்துடும். இப்போ பாருங்கள், ஓரளவு கெட்டியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் பால் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு கப்புக்கு அரை கப்பு அந்த பாலையும் சேர்த்துருங்க.
இப்போ பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கெட்டிப்பட்டுக்கிட்டே வரும். இப்போ அடிப்படா அடி அதாவது அடி விடா அடி விடாமல் அடி பிடிக்கக்கூடாது, கிளறிக்கிட்டே இருங்க. இதில் பிடிக்காது இந்த சட்டியில், இருந்தாலும் கிளறிக்கிட்டே இருங்க. பாருங்க, இது கொஞ்சம் திரண்டு வர்ற போது இன்னொரு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிட்டு முந்திரியை போட்டு ஏலக்காய் வேணும்னா இப்போ போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மை விட கூட வச்சிங்கன்னா கருவும். ஒரு ரெண்டு ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். அப்போதுக்கப்புறம் அந்த ஓரத்தில் உள்ளதை வலிச்சு விட்ருங்க, இல்லைன்னா அது தனியாக கெட்டியாகிடும். இப்போ திரளுது பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜில் இன்னும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் நெய் விட்டுக்கோங்க, போதும். ஒன்று அரை ஸ்பூன் போதும். இதுக்கு மேலே நெய் வேண்டியதில்லை. நல்லா கைவிடாமல் கிளறுங்க.
இந்த ஸ்டேஜில் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.